டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த வழக்கில் நேரில் ஆஜராக ஒரு நாள் அவகாசம் கோரியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரகுவரன் இணைகிறார். ரகுவரன், விவரங்கள்.
தன்னை பற்றியும் தனது குடும்பத்தை பற்றியும் அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது அவர் அவதூறு வழக்கை டிஐஜி வருண்குமார் அவர்கள் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கானது திருச்சி நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்று இந்த வழக்கில் சீமான் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை அவர் ஆஜராகவில்லை. இதனால் காட்டமான நீதிபதி அவர்கள் இன்று மாலைக்குள் சீமான் அவர்கள் ஆஜராகவிட்டால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்று வாய்மொழியாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று மாலை தற்போது நீதிமன்றத்தில் மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது டிஐஜி வருண்குமார் நேரில் ஆஜராகியிருந்தார். அந்த நிலையில் சீமான் தரப்பில் வெளியூரில் இருப்பதாகவும் அதற்கு ஒரு நாள் அவகாசம் வேண்டும் என்றும் கோரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் அவகாசம் கொடுத்து நாளைக்கு ஆஜராகலாம் என்று நீதிபதி அவர்கள் உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள்.
நன்றி ரகுவரன் விவரங்களுக்கு.